Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோயில்களை பற்றி, கோயில்களில் உள்ள சிறப்புகளை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு அருமையான கோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய முக்கியத்துவம், நிறைய சிறப்புகள் இருந்தாலும் பொதுவாக மூட்டு வலியால் அவதிப்படுறவங்க, கால் வலியால் அவதிப்படுறவங்க இந்த கோவிலுக்கு போனால் நிச்சயமாக அதுக்கான தீர்வு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த கோவில் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கோவிலோட பெயர் வந்து பார்த்திங்கனாக்க திருமூலநாதர் சுவாமி திருக்கோவில். இது வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையில் கடலங்குடி அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து இருக்குது. இந்த கோவிலோட முகவரி நான் வந்து சொல்லிடுறேன். கடலங்குடி திருமூலநாதர் சுவாமி திருக்கோவில், மயிலாடுதுறை, கடலங்குடி, மயிலாடுதுறை மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான பழமை வாய்ந்த கோவில் இதுங்க. நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலியால் அவதிப்படுறவங்க, கால் வலியால் அவதிப்படுறவங்க கடலங்குடியில் இருக்கிற திருமூலநாதர் சுவாமி கோயிலுக்கு வந்து போனாக்க நிச்சயமாக அதுக்கான தீர்வு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். மூலவர் பெயர் திருமூலநாதர் சுவாமி, அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா சௌந்தரநாயகிங்க. இதோட புனித தீர்த்தம் அக்னி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. கோவில் மரம் வந்து வில்வம். புராண பெயர் திருமானியர் கோவில் அப்படின்னு வந்து அழைப்பாங்க. இதோட புராண கதை வந்து பார்த்திங்கன்னா அக்னி பகவான் இந்த கோவிலில் உள்ள திருமூலநாதர் சுவாமிகிட்ட தன்னோட நோயை போக்குறதுக்கு வந்து வேண்டி வந்து தவம் இருந்து ஆசீர்வாதம் வந்து பெற்றதாக வந்து சொல்கிறாங்க. அக்னி தீர்த்தத்தில் மூழ்கி அர்ச்சனை பண்ணி அக்னி வந்து தன்னோட துன்பத்திலிருந்து விடுபட்டார் அப்படின்னு வந்து ஒரு வரலாற்று நிகழ்வு அமைஞ்சிருக்கு இந்த கோவிலில். ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து இது வந்து சொல்கிறாங்க. கோவிலோட முகவரி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த கோவில் காலை 7 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. மாலை 4 மணிலேருந்து இரவு 8 மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு வந்து யாரெல்லாம் வருவாங்கன்னா உடல்நல குறைவு வந்து இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அக்னி தீர்த்தத்தில் மூழ்கி சுவாமியை தரிசனம் பண்ணும்போது உடல்நலக்குறைவு வந்து தீர்ந்து கடவுளோட அருளால் வந்து பார்த்தீங்கன்னாக்க உடல்நலம் எவ்வளோ ஒரு நோய் இருந்தாலும் சரியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து கால் வலி உள்ளவங்க, மூட்டு வலி உள்ளவங்க இந்த கோவிலில் உள்ள சுவாமியை வழிபடுவது மூலமாக நோய்கள் வந்து தீருதுன்னு சொல்கிறாங்க. கோவிலில் தினசரி 4 பூஜைகள், 4 தினசரி பூஜைகள் வந்து நடத்தப்படுது. மேலும் வந்து பக்தர்கள் ஆண்டு முழுவதும் சிறப்பு விழாக்கள் மற்றும் திருவிழாக்களில் வந்து கலந்துக்கிறாங்க. முக்கியமாக நெருப்பு உறுப்புகள் தொடர்பான நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தால் பக்தர்கள் இந்த கோவிலில் வந்து இறைவனை வேண்டுறது மூலியமாக நிச்சயமாக குணமடையுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோவிலோட சிறப்பு அம்சம் என்னென்னு பார்த்தலாம், இந்த கோவில் வடக்கே மன்னி ஆற்றிற்கும் தெற்கே நதிக்கும் கிழக்கே அக்னி தீர்த்தத்திற்கும் நடுவில் அமைஞ்சிருக்கிற கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. சூழல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படின்னா பச்சை பசுமையான சூழலில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில் இது. ரொம்ப ரொம்ப அழகான கோவில். கோவிலோட கட்டிடக்கலை வந்து பார்த்திங்கன்னா தெற்கில் ஒரு முக்கிய நுழைவாயிலில் வந்து இருக்குது. இங்கே வந்து இந்த கோவிலில் இறைவனை தவிர, அதாவது சிவனை தவிர விநாயகர், சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி மற்றும் பல தெய்வங்கள் வந்து இருக்குது. இந்த கோவில் ரொம்ப ரொம்ப பழமையான கோவிலாக வந்து போற்றப்படுதுங்க. கிட்டத்தட்ட இந்த கோவில் 1000 ஆண்டுகளுக்கு மேலே பழமையானதுன்னு சொல்கிறாங்க. பேருந்து நிலையம் கடலங்குடி கிராமத்தில் வந்து இறங்கி வந்து நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா கூட வரலாம். அதே மாதிரி ட்ரெயினில் வருதுன்னா கும்பகோணம் சீர்காழி தடமில் வந்து இருக்கிற ட்ரெயினில் வந்து வர முடியும். மயிலாடுதுறை, கும்பகோணம் அந்த சுற்றியும் பார்த்திங்கன்னா கோயில்கள், அவ்வளோ கோயில்கள் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா தீராத பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கிற இடமா தான் அந்த ஊர் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நவகிரக தோஷமாக இருக்கட்டும், உடல் வலி தீர்றதாக இருக்கட்டும், இல்லை வந்து நோய்கள் தீர்றதாக இருக்கட்டும், அந்த கும்பகோணம் மயிலாடுதுறை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அத்தனை கோயில்களுக்கும் நமக்கு வந்து ஒரு சிறப்பு புராண கதை இருக்குது. அத்தனை விஷயங்களுக்கும் விடை, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் விடை வந்து அந்த ஊரில் வந்து கிடைக்கிது. நிச்சயமாக மயிலாடுதுறையில் இந்த கடலங்குடி அப்படிங்கிற ஊரில் இந்த சுவாமி கோயில் வந்து ரொம்ப பேருக்கு வந்து தெரியாது. இந்த கோயிலுக்கு போகிறது மூலியமாக நம்மளோட உடலில் எப்பேற்பட்ட நோய்கள் இருந்தாலும் அதற்கெல்லாமே தீர்வு இந்த கோவிலில் கிடைக்கும். முக்கியமாக கால்வலி உள்ளவங்க, மூட்டு வலி உள்ளவங்க இந்த கோவிலில் போய் இறைவனை தரிசனம் பண்ணுறது மூலியமாக நிச்சயமாக இறைவனோட அருளாக உங்களோட நோய்கள் வந்து தீர்ந்து நலம் பெறுவீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி வித்தியாசமான பதிவு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமான அதுக்கான பதிவு உங்களுக்கு தேடி வந்து போடுறேன். நன்றி, வணக்கம்.